ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
மாண்புமிகு உறுப்பினர் nainar nagendran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தில் ஆதரித்து பேசலாம், எதிர்த்தும் பேசலாம். ஆனால் ஆதரித்து பேசக்கூடிய வார்த்தை வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய உறுப்பினர் ஒருத்தர் பேசினார். நீங்களும் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டே இருப்பீர்கள், கவனிக்காத மாதிரியும் இருப்பீர்கள்.
இல்ல, தவறான குற்றச்சாட்டை சொல்லாங்க ஸ்பீக்கர் மேல. எந்த அன்பார்லிமெண்ட் வேர்டும் யூஸ் பண்ணல, நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதனால பதிவு பண்ண விட்டேன்.
நடந்த சம்பவம் என்பது வேறு.
உண்மைக்கு புறம்பானத
என்டிஏ என்டிஏக்கு இது நடத்துவதற்கு அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை என்கிற வார்த்தை இடம்பெறலாமா?
இல்ல. என்டிஏ
ஏன் நான் வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் குறுக்க பேசவே இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து பேசும்போதும், ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கும் போதும் எல்லோரும் அன்போடு பழகுகிறோம்.
இல்ல இல்ல நான் சொல்றேன்.
இல்லை ஒரு இல்லை அந்த வார்த்தை வந்து பயன்படுத்துவது சரியான சரியானது என்று நீங்கள் சொன்னால் அருகதையும் இல்ல இல்ல
இல்ல, அவர் அவர் சொன்னது நீட் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அந்த ஏஜென்சியை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், மாணவர் அமைப்பு எல்லாருமே அதை குற்றச்சாட்டா சொல்றாங்க. அதனால்தான் அதனோட இப்போ இல்ல ஒன்றிய அரசு
இல்ல இல்ல ஒன்றிய அரசோ கூட்டணியோ சொல்லல. அருகதையும் தகுதியும் இருக்கிற
இல்ல அந்த இல்ல அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றாங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தகுதி இழந்துட்டுங்கிறத தான் அவர் சொன்னாரு. அதை ஏற்கனவே ஒன்றிய அரசு அதை நினைச்சுதான் அந்த டெஸ்ட் எழுதுறதுக்கு அந்த இதை ரத்து பண்ணிட்டாங்களே, அவங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்ட்டாங்களே. நீங்க அதனால இருங்க, இருங்க, நீங்க நீங்க வாங்க. இல்ல அந்த சேர்மனையும் மாத்துறதோடு மட்டுமல்ல, இல்ல அது அந்த டெஸ்டிங் ஏஜென்சி
அருகதையும் இவருக்கு அருகதையும் தகுதியும் இருக்கிறதா? இவருக்கு அருக இல்ல அந்த என்டிஏ பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையும் தகுதியும் என்பது அவசியமானது, நியாயமானது. தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் குறிப்பிட்டதைப் போல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், அன்றைக்கு இருந்த நமது கூட்டணி அரசாங்கம் அன்றைக்கு தான் கொண்டு வந்தார்கள். நான் பேசிய
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசிட்டு.
அது அன்றைக்கு கொண்டு வந்தது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்பது இதே மன்றத்தில் இரண்டு முறை நமது தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த அரசும் நமது முதலமைச்சர் அவர்களும் இது கொண்டு வந்து
இல்ல நீங்க அவங்க கொண்டு வந்திருந்தாலும் விருப்பப்பட்டவங்கன்னாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சட்டமாக்கலாம், அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
இல்லை இல்லை நான் பேசினோம். எல்லாரும் பேசும்போது அமைதியா இருந்தீங்க, நான் பேசும்போது மட்டும் குறுக்க குறுக்க பேசுனீங்க.
இல்ல நான் தவறா சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதையும் சேர்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இது இந்த தீர்மானத்தை பொறுத்த மட்டிலும் இதில் வந்து ஒரு குளறுபடி நடந்ததாக மத்திய அமைச்சரே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு காலகட்டங்களில் நாம் எல்லோரும் இருந்திருக்கிறோம். நாம் பள்ளியில் படித்த காலத்திலிருந்து இந்த காலங்கள் வரையிலும் ஒரு சில சமயங்களில் ஒரு இடங்களில் தேர்வுகளில் கேள்வி வினா கேள்வித்தாள்கள் வந்து அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அதே மாதிரி இதில் உள்ள குளறுபடிகளை நிச்சயமாக களைவோம், நடவடிக்கை எடுப்போம் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அப்படி இதில் உள்ள முக்கியமான பிரச்சனை என்னன்னா, கிராமப்புற மக்களில் கிராமப்புற மக்கள் ஏழை மாணவர்கள் வந்து நீட் தேர்வில் வந்து யாரும் வர முடியாதுங்கிற சூழ்நிலை இருந்தது. அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள், அப்புறம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்களாம் கலந்து பேசி ஏழரை சதவீதம் கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் கொடுத்தது அன்றைக்கு நமது மத்திய அரசு, அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்கள். இதனால் கிராமப்புறத்தில் நிறைய பேர் படிக்கிறாங்க. மேலப்பாளையத்தில் மட்டும் பத்து பேர், மேலப்பாளையம் ஒரு ஊர்ல மட்டும் பத்து பேர்கள் நீட் தேர்வில் இன்னைக்கு இன்னைக்கு பயனடைஞ்சு இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்க பகுதியில் மானூர் ஒன்றியத்தில் குத்தாலப்பேரிங்கிற ஒரு கிராமத்துல சாதாரண தோட்ட வேலையில் ஈடுபடக்கூடிய சாதாரண ஒரு பெண், அது இன்னைக்கு இன்னைக்கு பணம் அது முதல்ல ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்ததால பணம் கட்டாமலே இன்னைக்கு படிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி நிறைய நன்மைகள் இருக்கிறது. அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு நாம் தொடர்ந்து இதையே செய்துட்டு இருக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அது மட்டும் நீட் தேர்வு என்பது நிச்சயமாக வேண்டும். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எங்களால் ஏற்க இயலாது. நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.